அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது அனைவரும் அறிய துடிக்கும் சிதம்பர ரகசியங்கள் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இந்த விஞ்ஞான காலத்தில் கூட போட்டி போட முடியாத சிறப்புகளை நம் முன்னோர்கள் அறியப்படுத்துகிறார்கள். தங்களால் அறிவால் உருவாக்கிப்பதற்கான காட்சியே தில்லை நடராஜர் கோவிலாகும். சிதம்பர ரகசியம் எல்லோரும் அறிய துடிக்கும் ஒன்றாகும். அப்படி என்ன ரகசியம் இருக்கிறது சிதம்பர நடராஜர் கோயிலில்? வாருங்கள் பார்க்கலாம். சிதம்பரத்தில் இறைவன் உருவமாகவும் அரூபமாகவும் அரு உருவமாகவும் அருள்பாலிக்கும் இடமாகும். உருவம் நடராஜர், அருவம் ஸ்படிக லிங்கம், அரூபம் சிதம்பர ரகசியம். புராணங்கள் சிதம்பர ரகசியை தஹாரம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த ரகசியம் ஸ்தானம் சிற்சபையில் சபாநாயகன் வலப்பக்கத்தில் உள்ளது. ஒரு சிறுவாசல். இதில் உள்ள திரை அகற்றப்பட்டு ஆரத்தி காட்டப்படும். இது எப்பொழுதும் ஸ்கிரீனி என்ற நீல வஸ்திரத்தால் மூடப்பட்டு இருக்கும். இதனுள்ளே திருவுருவம் ஏதேனும் தோன்றாது. தங்கத்தால் ஆன வில்வத்தல மாலை ஒன்று தொங்கவிடப்பட்டு காட்சியளிக்கிறது. மூர்த்தி இல்லாமலேயே வில்வத்தலம் தொங்கும். இதன் ரகசியம் இறைவன் அங்கு ஆகாய உருவில் அரூபமாக இருக்கிறார் என்பதுதான். இந்த ரகசிய ஸ்தானத்தை எந்த பலனை குறித்து ஒருவன் தரிசித்தால் நினைத்தபடி அந்த பலன் கிடைக்கும். எந்த பலனையும் சிந்திக்காமல் தரிசித்தால் ஜென்ம விமோசனம் கிடைக்கும், சித்தி என்கிறார்கள் மக்கள். எளிதில் புரியும்படி சொல்ல வேண்டும் என்றால் திரை ரகசியம், திரை விலகினால் ஒளி தெரியும். அதேபோல் நம் மனதில் உள்ள மாயை விலகினால் தெளிவு பிறக்கும் என்பதாகும். சிதம்பர ரகசியம் சித் அம்பரம். சிதம்பரம் சித் என்றால் அறிவு, அம்பரம் என்றால் வெட்டவெளி. அகன்ற பெருவெளியில் நிறைந்திருக்கும் இறைவனை உருவில் வழிபடுவதை விட வெட்ட வெளியை அருவத்தையே இறைவனாக வழிபடுவது சிதம்பர ரகசியமாகும். சிதம்பர ரகசியஸ்தானத்தில் ஸ்ரீ சக்கராயுதத்தையும் சிவச்சக்கரத்தையும் இணைத்து ஒன்றாக பிரதிஷ்டை செய்துள்ளது. இந்த சக்கரத்தில் நடராஜ பெருமானின் இருந்து தன் ஆனந்த நடனத்தினால் உலகை படைத்து காத்து அழித்து கொண்டிருக்கிறார் என்பது ஐதீகம். முக்கியமாக சொல்லப்போனால் சிதம்பர ரகசியம் அனைவருக்கும் தெரியாத வகையில் இருக்கும் ரகசியமே சிதம்பர ரகசியம் ஆகும். முக்கியமாக குறிப்பாக சொன்னால் சிதம்பரம் என்பது முக்கிய பங்கு வகிக்கிறது. சிதம்பர ரகசியம் என்ற பெயரில் சிதம்பரத்தில் உள்ள நடராஜர் கோயிலை பற்றி பலரும் கூறி வருகிறார்கள். சிதம்பரம் கோயில் அதன் புவியியல், கட்டிட அமைப்பு, அறிவியல், மருத்துவமனை குறித்த ஆராய்ச்சிகள் பெரும்பாலான மக்கள் சிதம்பர ரகசியம் என்று கூறுகின்றனர். இன்னும் சிலரோ சிதம்பரம் கோயிலுக்குள் யாரோ தெரியாத விலை மதிக்க முடியாத பொக்கிஷங்கள் இருப்பதாகவும் அவையே சிதம்பர ரகசியமாக இருக்கிறது எனவும் கூறுகிறார்கள்.
இந்து சமய நூற்கட்டின்படி தை மாதத்தில் ஒரு நாள் சிவன் பெருமான் தன்னுடைய 3000 பூதகணங்களுடன் தில்லை கோவிலுக்கு வருகை தருகிறார். ஆனந்த தாண்டவம் காட்சி தருவதாக தில்லை நோக்கி வந்த சிவபெருமானின் 3000 பூதகணங்களில் 2999 பூதகணங்கள் ஒரே இடத்தில் இருந்தன. ஒரே ஒரு பூதகணத்தை மட்டும் காணவில்லை. அதுபோல் எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. அப்போது நான் தான் நடராஜர் என்று அசரீரி கேட்ட கூறுகிறது. அப்படி பார்த்தால் சிதம்பரம் கோவிலில் நீக்கமற நிறைந்துள்ள சிவபெருமான் தன் அந்த ரகசியம் என சிலர் கூறுவார்கள். தில்லையம்பல நடராஜன் சன்னதிக்கு அருகில் சிதம்பர ரகசிய பீடம் அமைந்துள்ளது. திருச்சபையில் சபாநாயகரின் வலப்பக்கத்தில் உள்ளது ஒரு சிறிய வாயிற். இதனுள்ளே திருவுருவம் ஏதும் இல்லை. பொன்னாலான வில்வ மாலை சாத்தப்பட்டு சிதம்பர ரகசிய காட்சிப்பதாக பார்வையாளர்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. திகை அகற்றப்படும் போது கற்பூர ஆர்த்தி காட்டப்பெறும். பரிபூரணமாக வெட்டுவெளி இதன் ரகசியமாகும். இந்த வாயிலில் உள்ள திரை அகற்றப்பட்டு ஆர்த்தி காட்டப்படும் போது அங்கு சிலையோ வேறு காட்சிகளோ தென்படாது. தங்கத்தால் செய்யப்பட்டுள்ள வில்வத்தல மாலை ஒன்று தொங்கும். அந்த காட்சி மட்டுமே மக்களுக்கு தெரியும். இதில் உள்ள வேறு துருவம் ஏதும் தோன்றாது. ஆகாய உருவத்தில் இறைவன் மூர்த்தி ஒன்றும் இல்லாமல் வில்வத்தலம் தொங்குவதுதான் ரகசியம். இறைவன் இங்கு ஆகாய உருவில் முடியும் முதலும் இல்லாமல் இருக்கிறார் என்பதுதான். ஆகாயத்துக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. வெட்ட வெளியில் அவனை உணர மட்டுமே முடியும் என்பதே இதன் முழு அர்த்தம். இந்த சிதம்பர ரகசியத்தை வேண்டிக் கொண்டு திடச்சங்கலப்பத்துடன் ஒருவன் தரிசித்தால் நினைத்தபடி நினைத்தது கிடைக்கும் என்பது ஐதீகமாகவே இருக்கிறது. அப்படிப்பட்ட புனித கோவில்தான் இந்த சிதம்பர நடராஜர் கோவில் ஆகும். சிதம்பர ரகதாத கோவிலில் அனைத்து விதமான பொக்கிஷங்களும் நிறைந்திருப்பதாகவும் அதனை யாராலும் எடுக்க முடியாதும் அதற்கு ரகசியம் தெரிந்தால் மட்டுமே அந்த அற்புதமான அந்த பொக்கிஷங்களை எடுக்க முடியும். அதனால் சிதம்பர ரகசியத்தை யாராலும் அறிய முடியாது என மக்கள் பேசிக்கொள்வார் என்பது ஐதீகமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.